இந்த புயலை பொறுத்த வரைக்கும் அது இலங்கை பக்கம் போய் ஒரு மிகப்பெரிய சூறாவளியை உருவாக்கி தன்னுடைய எல்லா பலத்தையும் கொடுத்து இலங்கையை மொத்தமா காலி பண்ணிட்டு ஒரு முன்னூத்தி அறுபது முன்னூத்தி முப்பத்தி நாலு உசுரை காலி பண்ணி நானூறு பேருக்கு மேல எங்க இருக்கிறாங்கன்னே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாத்தி வயநாட்டுல ஏற்பட்ட நிலச்சரிவை விட மிகப்பெரிய நிலச்சரிவை ஏற்படுத்தி மண்ணுல மனுஷங்களை மொத்தமா புதைச்சி காப்பாற்ற முடியாத அளவுக்கு மாத்தி விட்டுட்டு இலங்கையை ஒரு ஒரு புரட்டியை போட்டு அப்படியே தமிழ்நாட்டு பக்கம் நகர்ந்து, அதுவும் எப்படி போகுமா, கடல் வழியாக மட்டும்தான் பயணிக்குமா. புயலாக இருக்கக்கூடிய தாக்கம் குறைஞ்சதே தவிர அது மேகக்கூட்டங்களை உருவாக்குறதும் அந்த மேகக்கூட்டங்கள் மூலியமாக ஒரு சுழற்சியை உருவாக்குறதும் அதை நிறுத்தவே இல்லை. அந்த ரிப்போர்ட் எடுத்துட்டு வந்து துணை முதலமைச்சர் ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தாங்க. ஆனா அங்க நான் போடுற போஸ்ட் எல்லாத்தையும் எடுத்து நான் போடுற தகவல்கள் எல்லாத்தையும் எங்க குரூப்ல சேர்ந்துக்கிட்டு அவங்க அந்த தகவல் எடுத்து போய் அவங்க பண்ண மாதிரி போட்டுக்கிட்டு இருக்காங்க. கண் துடைப்புக்கு மீட்டிங் நடக்குது. இந்த மாதிரி சிஎம் கேட்கிறாரு, டெப்டி சிஎம் கேட்கிறாருன்னு ஒரு மீட்டிங் நடக்குது. ஆனா எக்ஸிகியூஷன் தமிழ்நாட்டிலேயே அதிகபட்சம் ஏரி குளம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சென்னை மாவட்டம் தான். இன்னைக்குதான் அதை ரீஸ்டோரேஷன் பண்றதுக்கு பல ஏற்பாடு பண்ணிக்கிட்டே இருக்கும். இருக்கிறத பாதுகாத்து இருந்தா ஏன் இந்த ரீஸ்டோரேஷன் பண்ணணும்?
இப்போ மழை டித்வா புயலோட தாக்கம் அதிகமாயிட்டே இருக்கு. இப்போ ஒரு சில இடங்கள்ல குறைஞ்சும் இருக்கு சார். புயலோட தாக்கம் எப்படி இருக்கும் சார்?
புயல் வந்து டூ பாயிண்ட் ஓக்கு வெயிட் பண்ணுங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் வெர்ஷன் ஆஃப் பார்ட் தான் ரிலீஸ் ஆயிருக்கு. படம் சூப்பர் ஹிட்டு, கேஜிஎஃப் மாதிரி டிட்வா புயல் வந்து ஹிட்டு. என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா இங்க ரெண்டு வகையில நடத்திருக்கு. ஒண்ணு, ஒரு புயலாக வந்து ஒரு ஆறு மணி நேரத்துல புரட்டி போட்டு போறது. இன்னொன்னு அறுபது மணி நேரம் ஆனாலும் உட்காந்து நின்று நிதானமா பிளே கேம் விளையாடுறது.
கேம் விளையாடுற
ஸோ இந்த புயலை பொறுத்த வரைக்கும் அது இலங்கை பக்கம் போய் ஒரு மிகப்பெரிய சூறாவளியை உருவாக்கி தன்னுடைய எல்லா பலத்தையும் கொடுத்து இலங்கையை மொத்தமாக காலி பண்ணிட்டு ஒரு முன்னூத்தி அறுபது முன்னூத்தி முப்பத்தி நாலு உசுரை காலி பண்ணி நானூறு பேருக்கு மேல எங்க இருக்கிறாங்கன்னே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாத்தி வயநாட்டுல ஏற்பட்ட நிலச்சரிவை விட மிகப்பெரிய நிலச்சரிவை ஏற்படுத்தி மண்ணுல மனுஷங்களை மொத்தமா புதைச்சி காப்பாற்ற முடியாத அளவுக்கு மாத்தி விட்டுட்டு இலங்கையை ஒரு ஒரு புரட்டியை போட்டு அப்படியே தமிழ்நாட்டு பக்கம் நகர்ந்து, அதுவும் எப்படி போகுமா, கடல் வழியாக மட்டும்தான் பயணிக்குமா. அப்படியே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடற்கரை மாவட்டங்களை கடல் வழியா பயணிக்கும்னு போய் திருப்பி நாகப்பட்டினத்துல வந்து வலுப்பெற்று நாகப்பட்டினம் வேதாரண்ய பகுதியும் ஒரு சூறையாடி இருநூத்தி முப்பத்தி மூணு மில்லி மீட்டருக்கு மேல ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்தையும் கொடுத்துருச்சு. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அது சென்னை சேர்ந்து வருது அப்படின்ற ஒரு முதல்ல வந்து சென்னை பக்கமே வராது, புதுச்சேரிக்கும் செங்கல்பட்டுக்கும் நடுவுல மாமல்லபுரத்துக்கும் இடையே கரை கடக்கும்னு இருந்தது. அது அப்புறம் அப்படியே மாற ஆரம்பிச்சது. அப்புறம் எழுபது கிலோமீட்டர் ஸ்பீட்ல போறது ஆறு ஏழுன்னு ஸ்பீடு கம்மியாக கம்மியாக இப்ப நாலு கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு வந்து அதோட தாக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்துச்சு. ஆனா இது தாக்கம் என்னன்னா புயலாக இருக்கக்கூடிய தாக்கம் குறைஞ்சதே தவிர அது மேகக்கூட்டங்களை உருவாக்குறதும் அந்த மேகக்கூட்டங்கள் மூலியமாக ஒரு சுழற்சியை உருவாக்குறதும் அதை நிறுத்தவே இல்லை. அது என்ன பண்ண ஆரம்பிச்சிச்சு, மழை பொழிவு உருவாக்குச்சு. நானூறு கிலோமீட்டர் ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி இருந்தா கூட தூறல் காற்றுகளோட வாழ்த்து ஃபுல்லாகவே வர ஆரம்பிச்சது. சென்னை வந்து நேற்றுக்கெல்லாம் நான் ஸ்டாப் இருபத்தி நாலு மணி நேரம் மழை இல்லாத நேரம் இல்லை, நொடி பொழுது கூட இல்லாதன்ற அளவுக்கு உருவாக்கி விட்டுருச்சு.
கனமழையாவே இருக்கு.
கனமழையாகவே இருந்தது. ரெட் அலர்ட் நம்ம கொடுக்கல, லீவ் விடலை, அதெல்லாம் பண்ணல, அதனால கண்டிப்பா கனமழையாக இருந்தது. இன்னைக்கு அப்படியே நம்ம ரெட் அலர்ட் இதெல்லாம் கொடுத்த உடனே மழை விட்டு விட்டு பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அது என்னமோ தெரியல, நம்ம வந்து இது ஒரு எழுதி பெறாத ஒரு சட்டமானு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு ரமணன் சார் இருந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த இந்த நிலைமை நமக்கு தொடர்ந்துட்டு தான் இருக்கு. ஆனால் நேற்றுக்கு பாவம் பிள்ளைகள்லாம் மழையிலையும் இதுலையும் நனைஞ்சுக்கிட்டு பாதி முட்டி வழிய தண்ணியோட பள்ளிகளுக்கு போறதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு கடினங்களும் வலியும் ஏற்பட்டுச்சு. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் படி பார்த்தீங்கன்னா நாளை வரை இந்த மழை வந்து கண்டிப்பாக தொடரும். ஆனா அது வந்து பலத்த மழையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஒரு மாட்ரேட்டான ஒரு ரெயின் வந்து நேத்திக்கெல்லாம் நீங்க எப்படி பார்த்தீங்களோ அதே ரெயின் அப்படியே தான் இருக்கும். இன்னும் மனசாட்சி இல்லாத ஆஃபீஸை நடத்திக்கிட்டு நைட் வரைக்கும் உட்கார வச்சுட்டு இருப்பாங்க. கிங்ஸ் அப்படிதான் பண்றீங்களான்னு தெரியல எனக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில பல பேர் இருந்துட்டு இருக்காங்க. அதை தாண்டி நாளைக்கு ஒரு இது இருக்கும். ஆனால் இப்போ வர்றது ஒரு சின்ன ஒரு ப்ராசஸ் தான். ஏன் அப்படின்னா இந்த டிட்வா வந்து திரும்பி வந்து ஆந்திரா பக்கம் போய் கரையை கடந்து உள்ள வரணும். ஆனா அது வராம கடல்லையே சுத்திட்டு இருந்ததுன்னா திடீர்னு அதுக்கு ஒரு பவர் கிடைச்சதுன்னா திடீர்னு அது எப்படி வேணாலும் மாறி ஒரு மிகப்பெரிய திருப்பி தாக்கத்தை உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, நமக்கான நார்த் ஈஸ்ட் மான்சூன் சொல்லக்கூடிய வடகிழக்கு பருவமழை இன்னும் நமக்கு ஆரம்பிக்கவே இல்லை. இது அதோட ட்ரையல் தான். அதற்கான இது வந்து இன்னும் இருபது நாட்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு ஒரு மாற்றம் உருவாக்கும். கண்டிப்பா இன்னும் இருபது நாட்களுக்கு நம்ம not safe ஜோன்ல தான் இருக்கும். ஸோ எப்பவுமே ரெடியா இருந்துக்கோங்க. தயவு செய்து எந்த பொருளையும் பரணையிலேருந்து கீழே இறக்கிடாதீங்க. தூக்கி பரணை மேலேயே வைங்க. எப்போ வேணாலும் தண்ணி வரும், எப்போ வேணாலும் என்ன வேணாலும் ஆகும். எல்லாத்துக்கும் ரெடியா இருக்க வேண்டியது கட்டாயத்துல இருக்கிறோமா நம்ம.
இப்ப நார்மலா அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் தமிழ்நாட்டு சைட்ல எடுத்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஒரு சில பகுதிகளில் இந்த மெட்ரோ காரணமா என்னன்னு தெரியல, பள்ளங்கள்லாம் ஏற்படுது இல்ல சார்? வாகன ஓட்டிகள் எப்படி இருக்கணும்?
இல்லை, அது ரோடோட புவர் குவாலிட்டிமா. அது வந்து பள்ளங்கள்லாம் கிடையாது. நீங்க அட்மினிஸ்ட்ரேஷன் எனக்கு தெரிஞ்சு வந்து நிறைய விஷயத்துல சரியான இல்லாம ரிலாக்ஸேஷன் கொடுத்து வச்சிருக்காங்க. ரோட குவாலிட்டியான ரோடு போடவே இல்லை எந்த இடத்துலையுமே. போட்ட எந்த ரோட்லையுமே எல்லா ஊர்லயுமே பேத்துட்டு வருது. ஏன் சென்னையில மட்டும் பேத்துட்டு வரணும்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அது மெட்ரோ காரணமா அப்படின்லாம் சொல்லிட முடியாது. காமனாவே உங்களுக்கு காரணம் தான். ஏன்னா அது ஊழல் காரணம்.
இல்ல சார், மழை இல்லாத சமயங்கள்லயே பழந்துக்குச்சு.
அதான் மெட்ரோல இல்ல ஊழல் காரணம். வெரி சிம்பிளா சொல்லணும்னா நீங்க எந்த ரோட்ல வண்டியை நல்லா ஓட்ட முடியும்? நீங்க ஹெல்மெட் போட்டு ஓட்டுன்னு சொல்றோம், சீட் பெல்ட் போட்டு ஓட்டுன்னு சொல்றோம். ஆனா ஓட்டுற இடத்த சரியா வச்சிருக்கிறோமான்னு கேட்டா கிடையவே கிடையாது. எல்லா இடத்துலயுமே இங்க பிரச்சனை என்னன்னா ஆட்சியில் இருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் சரியாகத்தான் இருக்கிறாங்க. முன்னாடியெல்லாம் அவங்க சரியா இல்லாம இருந்தாங்க. நம்ம எவ்வளவு முறையிட்டாலும் நல்லா இருக்காது. இன்னைக்கு அவங்க சரியா இருக்கிறாங்க. ஆனா அவர்களுக்கு வழிகாட்டுறவங்களும் அவங்களை சுத்தி இருக்கக்கூடிய டீமும் சரியில்லை. ஒரு ஐயா ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருக்காருன்னா பேரெல்லாம் அவருக்கு கிடைக்கணும்னு நினைச்சு வேலை பார்க்குறாரு. அப்புறம் எப்படி சரியா ஒர்க் பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. இதே தப்பாயிடுச்சு அப்படின்னா அதை வந்து கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் மேல பழிய போட்டுறது. இன்னொரு பக்கம் என்ன பண்றது, உண்மையாவே எல்லா வேலையும் செய்யறது ஏதாவதுன்னா ஒரு சமூக சேவகர் தான் வந்து எல்லா உதவியும் பண்றாரு. ஆனா அவர் கை கொடுத்து தூக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா சுத்தி இருக்கக்கூடிய வட்டமே பாத்தீங்கன்னா துணை முதலமைச்சர்லாம் பாத்தீங்கன்னா அவர் நிறைய பண்ணணும்னு நினைக்கிறார். போன வருஷம்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல எங்கெங்கெல்லாம் பிரச்சனை ஏற்பட்டதுன்னு நான் சொன்னேன். அப்ப அரசாங்கம் அதை கேட்டுச்சு. அரசாங்கம் துணை முதலமைச்சருக்கு ரிப்போர்ட் கொடுத்துச்சு. அந்த ரிப்போர்ட் எடுத்துட்டு வந்து துணை முதலமைச்சர் ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தாங்க. ஆனா அங்க நான் சொன்ன ரிப்போர்ட்டா போல அவங்கள சுத்தி இருக்கக்கூடிய ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் கொண்ட குழு தான் இதெல்லாம் பண்ணுது, ரெஸ்கியூ பண்ணுதுன்னு ஒரு தப்பான ஒரு டீமை உருவாக்கி அந்த டீம் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கு. நான் போடுற போஸ்ட் எல்லாத்தையும் எடுத்து நான் போடுற தகவல்கள் எல்லாத்தையும் எங்க குரூப்ல சேர்ந்துக்கிட்டு அவங்க அந்த தகவல் எடுத்துட்டு போய் அவங்க பண்ண மாதிரி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை நம்பி அவரும் அந்த விஷயத்தை செஞ்சுட்டு இருக்காரு. இதே அதை நேரடியா நம்மளோட வந்தாருன்னா அந்த விஷயத்தை ப்ராசஸ் பண்ணுவோம். இதை கம்யூனிகேட்டும் பண்ணோம். கம்யூனிகேட் பண்ணி தூத்துக்குடி ஃபிளட்டுக்கு அப்புறமா நாங்க மாத்துறோம், நாங்க மாத்தவே இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன லேகை வந்து கிரியேட் பண்ணியிருக்கக்கூடியதை அவங்க சரி பண்ணியே ஆகணும். இந்த குண்டும் குழியினால் நடக்கிற ஆக்சிடென்ட் தான் ரொம்ப அதிகம். மழையினால இன்னும் டிராஃபிக் அதிகமாயிட்டே இருக்கு. எல்லா இடத்துலையும் மெட்ரோ வேலை ஒரு பக்கம் போட்டு ஷட்டரை போட்டு லாக் பண்ணிட்டாங்க. நீ இருக்கக்கூடிய பள்ளத்துல ஒரு மண்ணை கொட்டி வைக்கிறதோ அட்லீஸ்ட் ஒரு பேசிக்கான விஷயத்தை என்ன பண்ண முடியும்? இப்ப ரீசெண்டா வந்தாருங்க ஜாயின்ட் கமிஷனரா வந்த ஒரு டிராபிக்கு அவர் எடுத்து போட்டு அந்த வேலையை செய்யறாரு. அவர் வாலண்டியர்ஸை சேர்த்து வச்சுட்டு பண்றாரு. வண்டி வண்டியா லோடு அனுப்புறாரு. எங்க இருக்கோ வாலண்டியர்ஸ் சொன்னாங்கன்னா போட்டோ எடுத்து லேட்டன் லாக் கொடுத்தாங்கன்னா அதை போட்டு ஃபில் பண்றாரு. இதை செய்ய வேண்டியவங்க ஏன் செய்யல? அதுவே பெரிய பிரச்சனை. இன்னும் வெள்ளமாக ஸ்தம்பிச்சு பார்க்காத வரைக்கும் நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. ஆனால் வரப்போது தெரியும் நீங்க பெரிய பிரச்சனை மாட்டுவீங்க.
காற்றோட வேகம் எந்த அளவுக்கு இருக்கு சார்?
இப்ப காற்றோட வேகம் இல்லம்மா, இது வந்து புயலுக்குன்னு காற்று வேகம் கிடையாது. பட் சாதாரணமாகவே தரையின் காற்றின் வேகம் வந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் போகும்னு சொல்றாங்க. அது பொதுவாக இருக்கிறது தான். அது நம்மளால பேலன்ஸ் பண்ணிட முடியும். அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே இருக்காது. பட் ரோட்டோர ஆதரவற்றவர்கள் மட்டும் சென்னையில மட்டும் ஒரு பதினோராயிரம் பேர் இருக்காங்க. அவங்களோட நிலைமை நினைச்சாதான் நமக்கு கஷ்டமா இருக்கு. எங்க தங்குறாங்க, எப்படி தூங்குறாங்க, என்ன பண்ண போறாங்கன்ட்டுன்னு. விரைவில் நம்ம அவங்களுக்கான ரெயின் கோட்டு, அந்த பெட்ஷீட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கான பிளான் போயிட்டு இருக்கு. ஸோ அதையும் நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ணும்போது அட்லீஸ்ட் அவங்க ஓரளவுக்கு சேஃப் ஆயிடுவாங்க. பட் காப்பகங்கள் இருக்கு தமிழ்நாட்டில், சென்னையில மட்டும் நிறைய காப்பகங்கள், குறிப்பாக மாநகராட்சி காப்பகங்கள் இருக்கு. தேவைன்னா அவங்க தாராளமா அந்த காப்பகங்களை பயன்படுத்தி அங்க போய் இருந்துக்கலாம், அங்கேயே போய் தங்கிக்கலாம். அவங்க அந்த விஷயத்தையும் பண்ணிட முடியும். அதை கொஞ்சம் எக்ஸிக்யூட் பண்ணணும் நம்ம.
இலவசமா இல்ல பெய்டா சார்?
இலவசமாவே சென்னை மாநகராட்சியின் வீடற்ற காப்பகங்கள் அப்படின்னு இருக்கு. மன வளர்ச்சி குன்றியவர்களுக்குன்னு இருக்கு, பெண்களுக்குன்னு இருக்கு, ஆதரவற்றவர்களுக்குன்னு இருக்கு. இதுல எங்க வேணாலும் அவங்க போய் சேர்ந்துக்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, சென்னையில இருக்கக்கூடிய பதினஞ்சு மண்டலங்களையும் அந்த காப்பகங்கள் இருக்கு. இந்த பதினஞ்சு மண்டலங்கள் எங்க வேணாலும் போய் யார் வேணாலும் அந்தந்த சோன்ல இருக்கிறவங்க அங்க போய் சேர்ந்துக்க முடியும். தப்பே இல்லை. அங்க போய் சேர்ந்தாங்கன்னா அவங்களுக்கு மூணு வேளை சோறு போட்டுருவாங்க, தேவையானதை பார்த்துப்பாங்க. அதே மாதிரி மழை, வெள்ளம், புயல் வரக்கூடிய டைமா இருந்ததுன்னா மூட்டை முடிச்சோட கட்டு வந்து அங்க வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு மூணு வேளை சாப்பாடு போட்டுப்பாங்க. வீட்டுக்கு எல்லாம் சரியானதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு போய்க்கலாம். இதெல்லாம் இருக்கு. இந்த முன்னெச்சரிக்கை ஏற்பாடை அவங்க பயன்படுத்திக்கணும். பட் என்னோட என்னன்னா, இதை கொண்டு போய் சேர்க்கறது யாரு? அப்ப அது ஒரு சோஷியல் ஒர்க்கரோ வாலண்டியரோ பண்ண முடியும். இந்த ப்ரிவிலேஜ் சோஷியல் ஒர்க்கருக்கு கொடுத்து அவங்க பண்ணாங்கன்னா, கண் துடைப்புக்கு மீட்டிங் நடக்குது, இந்த மாதிரி சிஎம் கேட்கிறாரு, டெப்டி சிஎம் கேட்கிறாருன்னு ஒரு மீட்டிங் நடக்குது. ஆனா எக்ஸிகியூஷன் இல்லவே இல்லை. அது யாரோ ஒருத்தவங்க பண்றாங்க. ஏன்னா ஈகோ, யாரோ ஒருத்தன் வந்து பேரை தட்டிட்டு போகக்கூடாதுன்ற ஈகோ மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்குது. தயவு செய்து ஈகோ தூக்கி போடுங்க. எங்களுக்கே ப்ரமோஷன் வேணான்ற யாராவது ஒருத்தவங்க நல்லா இருந்தா சரின்னு சொல்றேன். எத்தனை பேர் கண்ணு தெரியாதவங்க இருக்காங்க, எத்தனை பேர் மாற்றுத்திறனாளி இருக்காங்க, எத்தனை பேர் நோய்வாய்ப்பட்டவங்க இருக்காங்க, எத்தனை பேர் பிரெக்னன்சி உமன் இருக்காங்க, எத்தனை பேர் இன்ஃபன்ட் பேபிஸை வச்சுட்டு இருப்பாங்க, எத்தனை பேர் old age people, elder people வீட்டுல இருப்பாங்க. அப்ப இவங்கெல்லாம் யார் காப்பாத்துவா? இவங்களுக்குலாம் என்ன வாய்ஸ் இருக்கு? யாராவது ஒருத்தர் குரல் கொடுக்கணும். அரசாங்கம் காலையில ஒன்பதுல இருந்து ஆறு மணி வரைக்கும் தான் வேலை பார்க்கும். நைட் எட்டு மணி ஆனாலும் பாம்பு கடிச்சாலும் பரவாயில்லன்னு இறங்கி போறவன் சோஷியல் ஒர்க்கராக தான் இருப்பான். ஸோ இதெல்லாம் அவங்க வந்து சரி பண்ணி இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பக்க பலத்தை கொடுத்தாங்கன்னா அது ரொம்ப நல்லாவே இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ மழை வெள்ளம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா தொடர்ந்து கனமழை பெஞ்சிட்டு இருக்கு.
கண்டிப்பா இருக்குமா, நீங்க வெயிட் பண்ணி பார்க்கணும். இது ரொம்ப பெருசான ஒரு விஷயம்லாம் இல்லை. வெள்ளம்ன்றது மேன்மேட் டிசாஸ்டர். மழை புயல்ன்றதெல்லாம் வந்து இயற்கையிலிருந்து வர்றது. இயற்கையை பாதி அழிச்சு வச்சு ஊரை வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நம்ம. கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது லட்சம் வீடு இருக்கக்கூடிய இடத்துல நம்ம ஊர்ல கிட்டத்தட்ட ஒரு கோடி வீடு கட்டி வச்சிருக்கிறோம். ஒரு சின்ன சந்து சது கூட இடம் இல்லை. பாத்ரூம் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு வீடு வச்சிருக்கோம். இப்படிதான் இன்னைக்கு சென்னையோட சிட்டியோட இது இருக்கு. அவ்வளவு பாப்புலேஷன் வச்சிருக்கோம். பதினஞ்சு கோடி பத்து கோடி பாப்புலேஷன் தமிழ்நாட்டுல மக்கள் இருக்காங்கன்னா அதுல ஒன்றரை கோடி சென்னையில மட்டும் வச்சிருக்கோம், பதினஞ்சு சதவீதம். அப்ப என்ன பண்ணும்? ஃபிளட்டு தான் ஆகும். இருக்கக்கூடிய ஏரி குளம் எட்டைன்னு தமிழ்நாட்டிலேயே அதிகபட்சம் ஏரி குளம் இருக்கக்கூடிய ஒரே ஊர் சென்னை மாவட்டம் தான்.
வீடுகளா
மாவட்ட இருக்கக்கூடியது, ஆனா அது வீடுகளா இருக்கு. உண்மை. அது குளம் குட்டை ஏரியாக இல்லாம வீடுகளாக இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டிலேயே அதிகமான குளம் குட்டை ஏரிகள் இருக்கக்கூடிய ஊர் தமிழ் சென்னை. அப்ப ஆனா இன்னைக்கு ஒண்ணு கூட பார்க்க முடியாது உங்களால. ஏதோ கோவில்கள் ஒரு சில இடத்துல இருக்கிறதுனால அதுக்கு வெளியில குளங்கள் இருக்கு, அவ்வளவுதான். மத்த தாண்டி ஒண்ணுமே கிடையவே கிடையாது. இன்னைக்குதான் அதை ரீஸ்டோரேஷன் பண்றதுக்கு பல ஏற்பாடு பண்ணிக்கிட்டே இருக்கும். இருக்கிறத பாதுகாத்து இருந்தா ஏன் இந்த ரீஸ்டோரேஷன் பண்ணணும்? அப்ப அதை பாதுகாப்பதற்கு என்ன நடவடிக்கை பண்ணணும்? இப்ப புதுசா ஒண்ணு உருவாக்குறீங்க நீங்க மாநகராட்சியில. நீங்க பாருங்க, ஒப்பனை அறைன்னு ஒண்ணு இருக்கு, இலவச ஒப்பனை அறைன்னு ஒண்ணு இருக்கு. அப்படின்னா என்ன? Free rest room facilities. காசு இல்லாம நீ உள்ள போய் பாத்ரூம் போயிட முடியுமா?
தண்ணி வருதா?
தண்ணி வரும். நீ காசு இல்லாம போனா தண்ணி கிடையாது, ரெஸ்ட் ரூம் கிளீனா இருக்காது. இங்க பப்ளிக் வந்தா குறை, போறவன் ஒழுங்கா நீ கிளீன் பண்ண மாட்டே, வரவன் பாத்துக்கிட்டோம்னு நினைப்பேன். அப்ப உனக்கு அடுத்தவன் போறவனுக்கு இந்த பிரச்சனை தான் வரும். நீ எங்க போனாலும் உனக்கு இந்த பிரச்சனை தான் வரும். அப்ப இதை கிளீன் பண்றதுக்கு ஒரு ஆளை கான்ட்ராக்ட்ல போனா அவன் ஒரு ரூபா வாங்குற இடத்துல பத்து ரூபா கேட்பான். இதுதான் பிரச்சனையே. இந்த சமூகமே முழுக்க முழுக்க சில இதை நீங்க ஏதாவது ஒரு சோஷியல் ஒர்க்கர் கிட்ட கொடுத்து பாருங்க. பிசினஸா கமர்ஷியலா லோக்கல் பொலிட்டிஷியன்ஸ்க்கு கொடுக்காம சோஷியல் ஒர்க்கர் கொடுத்துட்டு போங்க, அவன் காசு கொடுத்தா கூட வாங்க மாட்டான் இல்லையா? இந்த அளவுக்கு தாங்க இது. இது இது பேசிக்கா யோசிக்க தெரியாம எல்லாத்தையும் கமர்ஷியலைஸ்டு பிசினஸ் டெண்டர்னு மாத்த மாத்த நம்ம அழிச்சு தான் போவோம்.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
Thank you.